நான் இந்த அளவுக்கு ஆட்டி எடுத்துக்கிட்டேன் மிக்சிலே. வந்து கடாய் பற்ற வச்சுப்போம். கடாய் சூடாக எண்ணெய் ஊற்றி விடுவோம். இது வந்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த எண்ணெய். எண்ணெய் வந்து சூடு ஆகுது மக்களே. அதுக்குள்ளே நம்ம எல்லாம் ரெடி பண்ணிடுவோம். ஒரு முட்டை எடுத்திருக்கேன். மாவு வந்து இதில் போட்டுக்குவோம். நம்ம வந்து மூஞ்சிக்கு எடுத்து வச்சுக்கலாம். உளுந்து மாவு வந்து பேஸ்ட் போட்டால் பேஸ்ட் கொஞ்சம் வந்து நல்லா கலராக தெரியும்னு சொல்லுவாங்க. அதை வந்து ட்ரை பண்ணி பண்ணுறேன். இதில் வந்து கொஞ்சம் ஜவ்வரிசிலாம் கலந்துட்டேன், அதனால் நல்லா தான் இருக்கும். பார்ப்போம், போதும், கொஞ்சமாக இருந்தால். என்னோடய பேஸ்ட் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன், கொஞ்சமாக போதும். இது எண்ணெய் காயறதுக்கு இதெல்லாம் ரெடி பண்ணணும். மிளகு சீரகம், கொத்தமல்லி தழை, அப்புறம் கருவேப்பிலை, காஞ்சி மிளகா, அப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சிட்டேன். அப்புறம் முட்டை நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் விடுவோம். எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
இந்த மாதிரி வடை வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன் உறவுகளே. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உறவுகளே. எண்ணெய் சூடாயிருச்சு. உப்பு இருக்கா இல்லையான்னு தெரியல, முட்டை வேறு ஊற்றிட்டேன். இருந்தாலும் ஓகே, நம்ம தானே சாப்பிட போகிறோம், நல்லா தான் இருக்குது. எண்ணெய் காஞ்சிருச்சு உறவுகளே. எண்ணெய் ரொம்ப சூடாயிருச்சு.
ஊறுகாய். மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுங்க.
ஏங்க இதெல்லாம் மஞ்சள் தூள்லாம் போடக்கூடாதுங்க. என்னோட அத்தானுக்கு வந்து மஞ்சள் தூள் போடணும் உறவுகளே. நமக்கு அப்பப்போ கையை வேற கழுவிடணும். இதில் வந்து சோடாலாம் கலக்கலை,
எதுவுமே போடாத அம்மா சாயே.
எதுவுமே போடாமல் போண்டா. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு நல்லா சுட்டு கொடுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த கை கால் இந்த முட்டி இதெல்லாம் வலிக்குது இல்லைங்களா, அதெல்லாம் ரொம்ப நல்லது. நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிற உறவுகளே. பாருங்க, நான் சோடாலாம் எதுவும் கலக்கல உறவுகளே. சோடா எல்லாமே நல்லா புசு புசுன்னு வருது உறவு உறவுகளே.
இந்த மாதிரி உங்களோட குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. நம்ம எங்கே செய்கிறோம்? சில பேர் வந்து ரொம்ப ரிஸ்க்கு, இது யாருன்னா செஞ்சு கொடுத்தா சாப்பிட்லாம் அப்படின்னு தோணும். நமக்கே அப்படி தான் தோணும், எனக்கே. இருந்தாலும் இது வந்து இன்றைக்கி ரிஸ்க் எடுத்து செஞ்சுட்டேன். ரிஸ்க்கெலாம் ஒன்றும் கிடையாது, நம்மளா பார்த்து செய்கிறது தாங்க இதெல்லாம். இதில் வந்து என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்கேன்னா, பாசிப்பருப்பு ஒரு ஐம்பது கிராம், பாசிப்பருப்பு ஒரு ஐம்பது கிராம், அப்புறம் ஜவ்வரிசி ஐம்பது கிராம், பெரிய ஜவ்வரிசி இருக்குங்க இல்லைங்களா, அது ஒரு ஐம்பது கிராம் எடுத்தேன். அப்புறம் ஒரு கால் கிலோ உளுந்தம், உடச்சி உளுந்து இருக்கு இல்லைங்களா, அந்த உளுந்து பருப்பு எடுத்து ஒரு பதினொன்றரைக்காட்டம் ஊற வச்சேன் உறவுகளே. ஏன்னா கொஞ்சம் வேலைலாம் இருந்தது, துணி துவைக்கிற வேலைலாம், துணிலாம் துவைச்சி போட்டு வரதுக்கு எல்லாம் ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் வெங்காயம் இதெல்லாம் நறுக்கி ரெடி பண்ணியிருக்கேன் உறவுகளே. இன்னும் நல்லா வேகலை உறவுகளே, வேகட்டும். கலர் திரும்பணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
இந்த கையை வேற எடுத்துகிட்டு வரலைங்களா, அதனால் இது வந்து பூரி சுடுற எடுக்கிற கை, அதனால் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு இருக்கேன். கை வாரத்தை எடுத்துகிட்டு வரணும் ஒரு வீட்டில் இருக்குது, இல்லைன்னா அங்கே வாங்கிக்கலாம் பக்கத்தில். செம சூப்பராகிடுச்சு போண்டா ரெடி ஆயிடுச்சு உறவுகளே. எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். வாவ், செம சூப்பராக இருக்குது, பஞ்சு மாதிரி.